நீங்கள் உலகிற்கு ஒளியாயிருக்கிறீர்கள். மத்தேயு 5ஆம் அதிகாரம் 14வது வசனம். இவ ஒரு பொருளை பார்க்கணும் அப்படின்னா ஒளி ரொம்ப முக்கியமா இருக்குங்க. வெளிச்சம் அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்ப இந்த வெளிச்சம் இருந்தா மட்டும்தான் நம்மால இந்த உலகத்துல உயிர் வாழ முடியும், ஒரு பொருளை நம்ம காண முடியும். அப்ப இந்த வெளிச்சம் அல்லது ஒளி இருந்தால்தான், சூரிய ஒளி இருந்தால்தான் தாவரங்கள் எல்லா உயிரினங்களும் வாழ முடியும். நாம கூட இந்த சன்லைட் இல்லைன்னு வச்சீங்களேன், நம்ம நிலைமை என்ன ஆகும் பாருங்க. கடவுள் எவ்வளவு அழகா ஒவ்வொன்றா இந்த உலகத்திலே படைத்து இருக்கின்றார். அப்ப ஒளி என்பது ரொம்ப ரொம்ப அவசியமா இருக்கு, முக்கியமா இருக்கு. அப்ப இந்த ஒளி என்பது பாத்தீங்கன்னா ரொம்ப அதிவேகமாய் சின்ன சின்ன, அதாவது மைன்யூட் பார்ட்டிகள்ல கூட வேகமாய் ஊடுருவி செல்லுமா. அதாவது ஒரு வினாடிக்கு 3 லட்சம் கிலோமீட்டர் வேகத்துல இந்த பாயக்கூடிய ஆற்றல் ஒளிக்கு இருக்காம். அப்ப பாருங்க, இந்த வெளிச்சம் எவ்வளோ பெரிய சிறப்பான ஒன்றா இருக்கு. கடவுள் எல்லாம் அழகாய் நேர்த்தியாய் படைத்திருக்கிறார் இல்லையா இந்த ஒளியை. அப்போ அந்த சின்ன ஒரு ஒளி மிகப்பெரிய இருளையே நீக்கிருமா. அப்போ ஒரு அறையில ஒரு மெழுகுவர்த்தி ஏற்றி வைத்தால் இருள் முழுவதும் இருக்கின்ற அந்த அறை அதுல இருக்கிற அந்த இருளை அகற்றி இந்த ஒளியானது பிரகாசமா இருக்கும். அப்போ இந்த ஒளி அல்லது வெளிச்சம் என்பது மிக மிக அவசியமாக இருக்கிறது. அப்போ இந்த ஒளி என்பது இந்த ஒளி நேரத்துலதான் எல்லாரும் வேலை செய்வாங்க. இருள் வரும்போது நம்ம பணி செய்யக்கூடாது. அப்போ இருள் என்பது எல்லா உயிர்களும் அமைதியாக அடங்குகின்ற ஒரு நேரம். அதனால்தான் விலங்கினங்கள் இருள் சூழும் போது போய் காட்டுல மறைஞ்சிரும். அதே மாதிரி பறவை இனங்கள் இருள் சூழ்கின்ற நேரத்துல அதோடைய கூடுகளில் அதோடைய வீடுகளிலே போய் அடங்கிடும். ஆனா மனிதன் மட்டும் இன்றைக்கு இருக்கிற கலாச்சாரத்துல 10 மணிக்கு மேலெல்லாம் வெளியில நம்ம போறோம் இல்லையா? அப்போ இதெல்லாம் செய்யக்கூடாது. அப்போ பகலிலே நாம செய்ய வேண்டிய வேலைகள் இருக்கிறது. பகலிலே நாம் ஓடி ஓடி உழைக்கணும், உறங்காமல் உழைக்கணும். இரவு என்பது மனிதன் அல்லது உயிரினங்கள் ஓய்வு எடுப்பதற்காக. அதாவது தாவரங்கள் கூட, செடி கொடிகள் கூட இரவு நேரங்கள மாலை நேரங்கள அது என்ன பண்ணணும், அது தூங்குறதுக்கு போயிடும். அப்போ இந்த ஒளியானது மிக மிக முக்கியமா இருக்கு இல்லையா? அப்ப இந்த ஒளி என்பது இருளை அகற்றக்கூடியது. இப்ப ஆண்டவர் சொல்றாரு, நான் அல்ல, நீங்கள் இந்த உலகத்துக்கு ஒளியா இருக்கிறீங்கன்றார். அப்போ ஒவ்வொருவரும், நீங்களும் நானும் எல்லாருமே இந்த உலகத்தை நம்ம வெளிச்சமா இருக்கிறோம். அப்போ இந்த வெளிச்சம் நமக்கு இருக்கிறது, நம்ம எல்லாம் உலகத்து வெளியா இருக்கிறதுனால இந்த உலகத்திலே தீமை, பாவம், குற்றம் இதெல்லாம் சொல்றோம் இல்லையா, இதெல்லாம் இருளுக்கு ஏற்புடைய ஒன்றா இருக்கிறது. அப்போ இந்த இருளுக்கு சம்பந்தமான இது அத்தனையும் நம்மாலே துரத்த முடியும். அப்ப நாம ஒளியாய் இருக்கிறதுனால அவைகளை நம்மால விரட்டி அடிக்க முடியும். அவைகள் நம்ம இடத்துல வர்றதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஒருவேளை நம்மை பாவம் அல்ல தீமை நம்மை மேற்கொள்ளும் என்று சொன்னால் ஒளியாகிய ஆண்டவர் இயேசு மிக வேகமாக ஓடி வந்து நம்மை அந்த தீமையிலிருந்து நம்மை பாதுகாக்கிறவராக இருக்கின்றார். அப்போ தீமையிலிருந்து பாதுகாக்கிற ஆண்டவர் நம்மோடு இருக்கின்றார். ஆகவே எந்த தீங்கும் நம்மை அணுகாமல் அவர் நம்மை அழகாய் தம்முடைய சட்டையின் மறைவிலே பாதுகாவலை கொடுத்து அரவணைக்கிறவராக இருக்கிறார். ஆகவே நம்ம சந்தோஷமா இந்த நாளை துவங்குவோமா? இந்த மகிழ்ச்சியோடு இந்த சிந்தனையோடு இந்த நாளை துவங்குங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்கள் அன்பின் ஆண்டவரே, இந்த நாள் எங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்க கிருபை தாரும். மீட்பர் இயேசுவை ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே. ஆமென்.